அம்மன் மீடியா பார்க்குற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்க போகுது? அதாவது இந்த வர்ற இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த 4 மாதங்கள்ல உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது என்றதை பற்றி தான் இன்னைக்கு பேச போறேன். அதாவது இந்த 4 மாதம் சுக்கிர பகவான் உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் கொடுக்க போகிறது. அதாவது இதுல பிறந்த இந்த ராசியில மிதுன ராசியில பிறந்த எல்லாருக்குமே அந்த நன்மைகள் கிடைக்கத்தான் போகுது. இந்த ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் வர்றதுனால இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஏகப்பட்ட நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. அதாவது வேலை இடங்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. அதே மாதிரி கல்யாண பிரச்சனைகள் தீரப்போகுது. அப்படி நிறைய பிரச்சனைகள், குடும்பபரமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது தீரப்போகுது. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் எல்லாமே சாதகமாக போகுது. கல்யாணம் நடக்காம என்னன்னா ஒருபாடு பேர் கல்யாணத்துக்கு வந்து நடக்காம போன சில காரணம், சில பணத்து பிரச்சனையில சிலருக்கு கல்யாணங்கள் நடக்காம போயிருக்கலாம். அவங்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் நல்ல காலம் தான் நடக்க போகுது. பணம் எங்க இருந்தாவது உங்களுக்கு வந்து சேரும் ஒரு காலகட்டம் தான் இந்த 2025. ஒட்டுமொத்த மிதுன ராசிக்காரர்களும் இந்த வருஷம் நல்லதாகத்தான் இருக்கும். சும்மா சொல்லக்கூடாது, ஒரு 6 ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் தான் காத்துக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த ஆறு ராசியில மிதுன ராசிக்கு அதிகமான பலன்கள் ஒரு 95% நல்ல பலன் கிடைக்க போகுது. அதனால நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம் இந்த காலகட்டத்துல, அதாவது புதுசா வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்குன்னா அந்த மாதிரி இடங்கள்ல நீங்க அப்ளிகேஷன்ஸை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அப்போ அந்த இடங்கள்ல இருந்தா உங்களுக்கு நல்ல வேலைக்கான வாய்ப்புகள் கிடைக்கத்தான் போகுது. அதே மாதிரி கான்ட்ராக்டர் ஒர்க்குகள் எல்லாம் செய்துட்டு இருக்குன்னா நீங்க ஒரு இடத்தை மட்டும் எதிர்பார்த்து போடாதீங்க, பேப்பர் போடாதீங்க. எங்கெல்லாம் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சு அங்க எல்லாமே கொட்டேஷன் கொடுங்க. கோட்டு கொடுத்துட்டுன்னா அந்த இடங்கள்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கத்தான் போகுது. நிறைய பேரை வேலைக்கு வச்சு வேலை செய்யும்படியாக உங்களுக்கு காலம் மாறத்தான் போகுது. அதே மாதிரி படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல விதமாக படிச்சா அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் உயர்ந்த கல்விக்கு நல்ல மார்க்கு கிடைக்க போகும் காலம்தான் இதெல்லாம். அதுல குடும்பத்துக்குள்ள அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவாக இருக்கும்படியான ஒரு காலம் ஆகி மாறும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல ஏதாவது பேங்க்ல எல்லாம் லோனுக்கெல்லாம் அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கான அந்த ஒரு டைம் தான் இது. அதாவது இங்க நடக்க போறது என்னன்னு வச்சா உதவி கை, உதவி கரங்கள் அது உங்களுக்கு வந்து சேரும்படியாகத்தான் இருக்குது. அதாவது நீங்க நினைச்சு பார்க்காத இடங்கள்ல புதுசா நண்பர்கள் எல்லாம் வந்து சேர போறாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு அவங்களால உங்களுக்கு நன்மை நடக்க போகுது. அதாவது ஒரு இப்போ படிச்சு வேலைக்கு அனுப்பிட்டு இருப்பீங்க, அப்ப வேலை கிடைக்கல, அப்ப யாராவது நண்பர் கூட சேர்ந்தவங்க யாராவது இருப்பாங்க. யார் எதுன்னு என்னோட நண்பன்னு சொன்னா, சரி என்ன படிச்சுட்டு இருக்கேன்னு, படிச்சுட்டு வேலைக்கு போட்டுருக்கேன், எனக்கு கிடைக்கல. சரி அப்படியாப்பா நான் பார்க்குறேன், என்னோட பேப்பரை கொடு கேட்டு அவர் ஏதாவது உதவி பண்ணுவார். அதுவும் வேலை இடங்கள்ல நம்மள்ட்ட வேற யாராவது சொல்லுவாங்க, நீங்க உனக்கு ஒர்க்கு கிடைச்சா நான் இந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன், நீ அந்த இடத்துல அந்த உனக்கு உன்னோட ஆர்டர் ஷீட்டை கொடு, சிலப்போ வேலை ஏதாவது ஒரு பாக்கியத்துல உனக்கு வேலை கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் ஒரு பேப்பரை போட்டு விடுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்போ நம்ம நினைக்காத இடத்துல இருந்து சில நன்மைகள் நம்மளுக்கு வந்து சேரும்படியாகத்தான் இருக்கும். அது மாதிரி கிடைக்காம இருந்த இன்க்ரிமெண்ட்ஸ் அந்த மாதிரி உள்ள காரியங்களெல்லாம் இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாசத்துக்குள்ள உங்களுக்கு அதுக்கான அந்த ஃபார்வேர்டு எல்லாம் நடக்கப்பட்ட ஒரு காலம்தான். இந்த காலகட்டம் வந்துட்டு ராஜயோக காலகட்டம் என்று வேணும்னாலும் சொல்லலாம். ராஜயோகம் சில பேருக்கு வந்தாலும் மற்றவங்களுக்கு ஒரு நன்மை நிறைஞ்ச காலம் தானே இருக்கும். ராஜயோகம் அப்படி எல்லாருக்கும் ராஜாவா யாராவது ஒரு ஆள் தானே ராஜாவா இருப்போம். அப்ப அந்த மாதிரி யாராவது ஒரு ஆளுக்கு ராஜாவா இருப்போம், பாக்கியுள்ள பிரஜைகளாയിട്ട് ஆவது இருப்போம். அதாவது மந்திரி வருவார், பிரஜைகள் இருப்பார். அந்த பிரஜையில ஒரு ஆளாயிட்டு நம்ம இருப்போம். ராஜா கூட வேலை செய்யலாமே என்ன ஒரு எண்ணத்துல நமக்கு இருந்து வேலை செய்து போகலாம். நல்ல உயர்ந்த சம்பளம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்படியாகத்தான் இருக்கும். அப்போ மொத்தமா இந்த ஒரு வருஷத்துல இந்த சுக்கிரன் உங்களுக்கு நன்மை தான் செய்கிறாரு. அதே மாதிரி குருவோட மாற்றம் வருது பிப்ரவரி மாசத்துல. மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் வந்துட்டு சனியோட மாற்றம் வருது. அப்போ இந்த மாதிரி மாற்றங்களும் இந்த சுக்கிரனோட அந்த என்ட்ரியும், அதாவது இந்த 28/1/2025 முதல்ல சுக்கிரன் வந்துட்டு உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வராத மீன ராசிக்கு வரானால தொழிலிடங்கள் எப்பவுமே லக்கி ஆயிருக்கும். அதாவது நம்ம எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்தெல்லாம் வேலைகள் வந்துகிட்டே இருக்கும். அப்போ அது ஒரு உண்மையான ஒரு காரியம்தான். நினைச்சிருக்காத நண்பர்கள் வருவாங்க, அதன் மூலம் நல்லபடியான வாழ்க்கைக்கான முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த ஒரு டைம் நீங்க எப்பவுமே வேஸ்ட் பண்ணாம அந்த டைமை மொத்தமா யூட்டிலைஸ் பண்ண பாருங்க. அப்படின்னா தான் நமக்கு முன்னுக்கு வரப்பட்டும். குடும்பம் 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 மற்றவங்களை சுமந்து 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 உங்க வாழ்க்கையை கெடுத்து விடக்கூடாது. இதுல ஆண் பெண் வித்தியாசம் எதுவும் இல்லை. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த புனர்வ நட்சத்திரத்துல பிறந்தா அவங்களுக்கு துன்பங்களுக்கு மேல துன்பங்களாயிட்டு தான் இருக்கு. அதனால கொஞ்சமாவது நீங்க உங்களை பத்தியே நினைச்சு பாருங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த 2025 இந்த பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் அதற்கான ஒரு நல்ல ஒரு காலம் தான் இருக்கு. அப்போ அந்த மாதிரியான காலங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ இதுவரையும் பல ரீதிக்கும் குடும்பத்துல சொல்லிட்டு இருப்பான், அவன் அப்படி இவ இப்படி மலடு அதுக்குன்னா சொல்லிட்டுலாம் இருப்பான். அதெல்லாம் மாறி நல்ல ஒரு பதில் கொடுக்கும் நேரம் தான் வருது. அது மாதிரி பணத்து பிரச்சனை இல்லை, குடும்ப பிரச்சனை இல்லை, மற்றவங்களால பிரச்சனை இல்லை, குடும்பத்து பிரச்சனை தான் ஏகப்பட்டவங்களுக்கு இருக்கு இந்த புனர்வசத்துக்கு எல்லாமே. அப்போ மகீரன் ராசியை வந்துட்டு நிறைய பேருக்கு உதவி செஞ்சு வெளியில இருக்கிற நிறைய பேருக்கு உதவி செஞ்சு துன்பத்துக்கு ஆளாயிருப்பாங்க. திருவாதிரை வேலை இடங்களில் நல்லா முயற்சி பண்ணி அங்க தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. புனர்பூசம் அந்த மாதிரி தான். எல்லாருக்குமே இதே ஒரு மெத்தேடில் தான் ஃபாலோ ஆயிட்டு இருக்கு. ஆனால் இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் ஒரு அளவுக்கு நன்மை கிடைக்கும் எന്നുള്ളത് 100க்கு 100 உண்மைதான். அதனால நீங்க எல்லாரும் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றியாகும்.